இந்த ராகி இனிப்பு அடையை நம்ம சாப்பிடும்போது இடையில இடையில அந்த தேங்காய் கடிபட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டாக. என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் ராகி அடை இனிப்பு அடை செய்யலான்னு இருக்கிறேங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவையானதுன்னு பார்க்கலாங்களா? இது ராகி மாவு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருக்குங்க. இது வந்து ஒரு கால் லிட்டர் பிடிக்கும் அந்த டம்ளர். இதே டம்ளரில் இதே மாதிரி டம்ளர்லேயே அரை டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து துருவன தேங்காய், ஒரு ரெண்டு டீஸ்பூன் இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுத்துக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், ஏலக்காய் வந்து நம்ம விருப்பம்தான், போடலாம் போடாமல் கூட செய்யலாம். அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஒரு கொஞ்சமாக உப்பு. எப்பவுமே நம்ம இனிப்பு செஞ்சோம்னா கொஞ்சம் உப்பு போட்டால் தான் தூக்கலாக அதை வந்து அந்த இனிப்பு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராகி மாவு வந்து வடை சட்டியில் போட்டு வாணலியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு இந்த சூடு வந்து நமக்கு இப்படி கை தொட்டால் சுடணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப வறுக்க தேவையில்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்துங்க. இப்போ இதே டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு மடங்கு ராகி மாவுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி. நீங்கள் எதில் எடுத்தாலும் சரி, பவுலோ கிண்ணமோ எது எடுத்தாலும் சரிங்க. இப்போ ரெண்டாவது டம்ளர் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம இந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் நெய், இப்போ தேங்காய் வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு ரெண்டு டீஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு ரெண்டு டீஸ்பூன் கட் பண்ண தேங்காய், பல்லு பல்லாக கட் பண்ணியிருக்கேன். அது இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் கொதிக்கட்டும். இந்த இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாவு பதம் அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி போதும். நம்ம வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, வெல்லத்தில் வந்து இந்த மாதிரி கல் மண் தூசெல்லாம் இருக்குதுங்க. அதனால தான் வடித்தோம். நீங்கள் வந்து க்ளீனாக இருக்குது வெல்லம், வந்து கல் மண் இல்லாமல் இருக்குது அப்படின்னா இதில் வந்து அப்படியே சீவிட்டு வெல்லத்தை சீவிட்டு இதில் அப்படியே போட்டுடலாங்க. நான் இருக்கிறதுனால கொஞ்சம் வடிச்சுக்கிட்டேன். தண்ணி இதுக்கு அதிகமாக ஊற்றி கரைக்காதுங்க. ஏங்க, ஏன்னா நம்ம இதுக்கே ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். அதனால் இதுக்கு வந்து ஒரு இப்போ வந்து ஒரு கால் டம்ளர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பரவாயில்ல. நம்ம இது கொஞ்சம் நேரம் தண்ணி கொதிக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். இது நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த வெள்ளைப்பாகையும் ஊற்றிக்கலாங்க.
இப்போ இந்த வெள்ளைப்பாகு ஊற்றி அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. மாவு நல்லா சாரி வெள்ளை கரைசலும் தண்ணியும் சேர்ந்து நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அடுப்பு வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஸ்லோவாக வச்சுக்கிட்டு இப்போ இந்த மாவை போட்டு கிளறிக்கலாம். எல்லாமே ஒன்றா போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ புதுசாக பண்ணுறீங்க, இப்போ தான் புதுசாக பண்ணுறீங்க, பிகினர்ஸுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை நிறுத்திடுங்க. ஸ்லோவாக கூட வைக்க வேண்டாம். போட்டு கிளறிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறிக்குங்க. இப்போ நம்ம இதிலேயே விட வேண்டாங்க, இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆறணும். இதிலே விட்டோம்னா சூடாகவே இருக்குங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம நல்லா பிசையணும். அதுக்காக இப்போ நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. ஏன்னா ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து அடை தட்ட முடியாது. அதனால் கொஞ்சம் சூடாக இருக்குது, ஒரு கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. இப்போ நமக்கு ஓரளவுக்கு சூடு ஆறிக்கிச்சுங்க. ஏன்னா ரொம்ப நம்ம ஆற விட்டுட்டோம்னாலும் பிசைய முடியாதுங்க. அதனால தான் இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதை நல்லா கையில் வந்து எண்ணெயும் அல்லது வெண்ணெய் அல்லது தண்ணி, இதில் மூணில் ஏதாவது ஒன்று தொட்டுக்கிட்டு நம்ம நீங்கள் வந்து நல்லா இழுத்து விட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் அதாவது கை கை பொறுக்க இருக்குது, நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி இலையில உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அடை அந்த அளவுக்கு நீங்கள் தட்டிக்கிங்க. எடுத்து இப்படி நல்லா உருட்டுனா உருட்டை வந்துடும். தண்ணி வந்து எனது வந்து மாவு வந்து பழைய மாவு, அதனால கொஞ்சம் இதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணியும் அந்த வெள்ளை கரைக்கிறப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். உங்களுக்கு புது மாவு அப்படின்னா ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த வெள்ளை கரைக்கிறதுக்கு ஒரு கால் டம்ளர் ரெண்டு டம்ளர் சரியாயிரும். நான் பழைய மாவுனால ஒரு கால் டம்ளர் சேர்த்து ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இந்த மாதிரி தட்டிக்கலாங்க. இலையில வந்து நீங்கள் நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவிக்கிட்டு அப்புறம் மட்டும் நீங்கள் இப்படி தட்டுங்க. இந்த மூணு விரலை மட்டும் அப்படி தட்டுங்க. இப்போ இங்கே எண்ணெய் நான் தோசை சட்டி போட்டிருக்கிறேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி இருக்கிறேன். இதுலேயும் எண்ணெயும் தடவிக்கலாம், நம்ம வெண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் தடவிக்கலாம், நம்ம விருப்பம்தான். நீங்கள் எதில் சுட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது வந்து ஓரளவுக்கு கை பொறுக்க சூட்லேயே அப்படியே தட்டிக்கலாங்க. ரொம்பவும் ஆறி ஆற விட்டுறாதீங்க. இப்படி தொட்டால் அப்படி லேசாக வாமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அடை வந்து தட்டுறதுக்கு ஒரு இல்லைன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். இப்போ நம்ம அப்படியே எடுத்து தோசை சட்டியில் கவுத்து விட்டுடலாம்.
ஆல்ரெடி தோசை சட்டியில் நான் நெய் தாங்க போட்டேன். நெய்யில் சுட்டால் சூப்பராக இருக்குன்னு. இது வந்து நீங்கள் வந்து தோசை சட்டியை நீங்கள் மீடியத்துக்கும் கம்மியாக வச்சுக்கோங்க. லோ ரொம்ப சிம்மிலே வச்சுக்கோங்க. அப்போ தான், ஏன்னா நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம் இல்லைங்களா, நம்ம ரொட்டி வந்து பார்த்திங்கன்னா அடை வந்து உங்களுக்கு ரொம்ப கருகி போயிடும். அதுக்காக தான் சிம்மில் வச்சு சுடுங்க. இந்த மொத்தம் சுட்டாவே போதும். ரொம்பவும் தின்னாக சுட்டிங்கனாலும் அது சரியாக தோசை மாதிரி ஆயிரும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சினா தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் நமக்கு. நம்ம ஒரு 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 நிமிஷம் வெந்தால் போதுங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே நம்ம வந்து மாவு வெந்துருச்சு இல்லைங்களா, அதனால் ஒரு நிமிஷம் வெந்து அதுக்கப்புறம் திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வெந்தால் போதுங்க, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக வைங்க, ஒன்று மேலே ஒன்றும் வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வெல்லம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் வெல்லம் வந்து நம்ம கரைஞ்சி வந்ததுனால கொஞ்சம் அப்படியே இதாக இருக்கும். தனித்தனியாக வச்சோம்னா ட்ரை ஆயிரும். இது ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் பின்னாடி திருப்பி போடுங்க. இது நமக்கு டோட்டலாகவே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தால் போதும். இந்த அளவு செவந்தால் போதுங்க. ஏன்னா ரொம்ப செவந்துச்சு அப்படின்னா நம்ம இனிப்பு போட்டிருக்கனால கருகிரும். நம்ம எடுத்துக்கலாம். ராகி இனிப்படை சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் போட்ட அளவுகள் படி எனக்கு வந்து பத்து ராகி இனிப்பு அடை வந்துச்சுங்க. நீங்கள் இன்னும் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா அதிகமாக போட்டுக்கலாம். புதுசாக இப்போ தான் செஞ்சு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நான் போட்ட அளவே போடுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி சூப்பராக ராகி அடை வரும். இதை சூடாக சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறி போய் சாப்பிட்டாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரெண்டுமே எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. உடனே தான் சாப்பிட்ணுங்கிறது இல்லை. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்யலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். இதை நீங்கள் எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.